ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது உங்களுக்காக இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து முழுக்க முழுக்க எலக்ட்ரிக்கல் சம்மந்தமானது. இது வந்து கில்ட்டி மிஷின் உண்டு, ஓட்ட போகிற ட்ரில்லர் உண்டு தந்தவங்க. இது தம்பி வேலை செய்யல ஸ்பார்க் பண்ணுதுண்டு கழட்டி பார்த்தா வயரெல்லாம் ஃபுல்லாகவே எரிஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி வயர் எரிஞ்சிருக்குன்னு. இப்படி இருந்து வேலை செய்ய மாட்டீங்க, இது ஆபத்தில் முடிஞ்சிடும். ஸோ அதனால் இதை வந்து கண்டிப்பாக மாற்றி ஆகணும். ஃபுல்லாக வயரெல்லாம் க்ளீன் பண்ணி திருப்பி ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் செக் பண்ணி போட்டு திரும்பி நீட்டாக எல்லாத்தையும் அடித்து கொடுக்க வேண்டியது தான். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் கட் பண்ணியாச்சு. இதெல்லாம் எடுத்துடணும். எடுத்துகிட்டு புதுசாக அந்த வயர்லேருந்து கனெக்ட் பண்ணணும் புதுசாகவே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. எல்லாம் கொள்ளியாச்சு. Thank you, bye.